இந்த மரம் வந்து ரொம்ப பூத்து அழகாக இருக்குது பாருங்கள். இது சிவனுக்கும் முருகனுக்கும் உகந்தது வைக்கலான்னாங்க. இந்த கோவிலில் ரொம்ப விசேஷம். இது வந்து ஆரகளூர் தலைவாசல். அங்கே தான் இந்த பூ வந்து நிறைஞ்சு இருக்குது. இந்த இடமே ஒரு வாசனைக்குள்ளதாக இருக்குது. வாசனைக்குள்ள மரமாக இருக்குது. பூத்து குலுங்குது. இது சுவாமிகளுக்கு வைக்கக்கூடிய பூ. எல்லா இடத்துலையுமே ரொம்ப சிறப்பான முறையில் இருக்குது. பார்க்கவே அதிசயமாக இருக்குது பாருங்கள். வேப்பம்பூ ஆட்டம் இருக்குது, ஆனால் இது வேப்பம்பூ கிடையாது. கொன்னை மரம் ரொம்ப அழகானது, சுவாமிக்கு உகந்தது.